ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சிம்பிளான முறையில் சப்பாத்தி பரோட்டாவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக பொருந்துகிற வெஜ்ஜி சென்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சென்னாவை தேவையான அளவுக்கு நல்லா அலசி தண்ணியில் அலசி ஊற வச்சுருங்க ஒரு 4 மணி நேரம். நல்லா ஊறிட்ட உடனே அதை அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அண்டியில் போட்டு நல்லா அவிச்சுங்க. கையில் அப்படி நசுக்குனா நசுங்கி போகிற அளவுக்கு நல்லா அவிச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி தனியாக வச்சுடுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு அண்டியை எடுத்து அண்டியில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுமே ஜீரகம் கொஞ்சமாக போட்டு அது கூடயே நல்லா பொரிய விடுங்க. வெங்காயம் ஃபைனாக சாப்ஸாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி ப்ரௌன் கலர் ஆன உடனே கூட தக்காளியும் சேர்த்துக்குங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி ரெண்டுமே நல்லா மேஷ் ஆகிற கண்டிஷன் வரும்போது மசாலாவை சேருங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் கோரியண்டர் பவுடரு, கறி மசாலா இருந்ததுனாக்கா ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. லோ ஃப்ளேம்லேயே வதக்குங்க, அடி பிடிச்சிரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தவுடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக அதை கூட சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது என்ன பண்ணுங்கன்னா கம்மியான ஃப்ளேமில் இருந்து கொஞ்சம் மாற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இந்த சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் எண்ணெய் பிரிஞ்சு வந்தவுடனே வச்சிருக்கிற சென்னாவிலேருந்து ஒரு பாதி சென்னாவை அது கூட கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சிக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மிக்சியில் அரைச்சிக்குங்க. ஒரு ஜார் மட்டும் ஒன்றும் பாதியாக அரைச்சிங்க. ஃபுல்லாக ஃபைனாக அரைச்சிங்க. ஒரு ஜார் மட்டும் ஒன்றும் பாதியாக அரைச்சிங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இது இண்டஸ்ட்ரியலுன்றதுனால நம்ம மிஷின் இருக்குது, பெரிய மிஷினு. அதை வச்சு நம்ம கிரைண்டிங் நல்லா பண்ணிக்கிறோம் ஒரே டைமில். அப்புறம் மெயினான விஷயம், இதில் கொஞ்சம் பால் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா அரைச்சிக்கங்க. அவ்வளோதான், ரெடி ஆகி போச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை கொண்டு போய் திரும்ப அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா விட்டுட்டு நல்லா லைட்டாக அப்படி டைட்டாக ஆகும்போது மீதி இருக்கிற சென்னாவை அது கூட கொட்டிக்கங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, லாஸ்ட்டாக கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, கருவேப்பிலை, கொத்தமல்லி கார்னிஷுக்கு பண்ணி நீங்கள் இறக்கிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். பிரமாதமான வெஜ்ஜில் சென்னா மசாலா செம்ம சூப்பராக ரெடி ஆகி போச்சு. இது வந்து சப்பாத்திக்கு பரோட்டாவுக்கு செம்ம பர்ஃபெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.